பக்கநல்ல துணையிருந்த அண்ணர்களா பாதுகாக்க வேணுமுங்க அண்ணா அண்ணா. எங்கள் தான் கூட்டமிட்டு மாண்டாலும் பண்ணியோட தானே நாங்கள் மீண்டாலும் தானே வருகிறோம்.
அண்ணா
நீதொரு கண்டதொரு கணவனை போலதான் எங்களுக்குத்தான் நடக்க வேண்டும் என்றுதான் வெளியாகப்படதான் எழுதப்பட்டிருந்தாய்.
அண்ணா
நாங்கள் தானே அந்த பன்னியோடே தானே மாண்டுதான் மீண்டுதான் வருகிறோம் தங்கம்மை.
அண்ணா.
அண்ணனுக்குத்தான் போக விட கொடுத்துத்தான் தாட்டு தங்கம்மை.
ஆனா எம்புறவிய அண்ணா, நான் கண்ட கனவு ஒரு சொப்பனம்னு தானே சொன்னேன் அண்ணா. அந்த கத்தி சாட்டு மாறியெல்லாம் எம்புறவி அண்ணா, நான் இங்க காலஞ்சூழந்து வேக கண்டேன், நான் இங்க காலஞ்சூழந்து வேக கண்டேன்.
தங்கம்மை யாரேக வேண்டாயம் போறவே. தங்காகி உண்மை ஆதரிக்கோ அண்ணன் உண்டு, தங்கோ உன்னை ஆதரிக்கோ அண்ணன் உண்டு.
எம்புறவி அண்ணா, நாங்க ஈட்டி சாத்து மாலியெல்லாம் அண்ணா, நான் இடிஞ்சுழுந்து வேக கண்டேன், நான் இடிஞ்சுழுந்து வேக கண்டேன்.
தங்கம்மையில் சிந்த கண்ணீர்
அண்ணா
தங்கம்மே உன்னை சீராட்ட அண்ணன் உண்டு, தங்கம்மே உன்னை சீராட்ட அண்ணன் உண்டு. ஆனால் தங்கம்மை கத்தி சாட்ட மாலையெல்லாம் கலந்திருந்துதான் வேக கண்டேன், ஈட்டை சாத்த மாலையெல்லாம் இழந்திருந்துதான் வேக கண்டேன் என்றுதானே சொல்கிறாய்.
ஆமா
பன்றிமை சண்டைக்கென்னதான் நாங்கள் தான் போகாவிட்டார். ஆனால் தங்கம்மை கட்டு சொல்ல கேராள காராள வம்சம், வெட்டு சொல்ல கேராள வேந்தர் வம்சம், நாங்கள் தான் பன்றிகைத்தான் சங்காரமாகப்படதான் செய்து பாளையங்கள் தான் திரும்புகிறோம்.
அண்ணா
தங்கம்மை போக வேண்டாம் என்றுதான் மறுக்க வேண்டாம்.
அண்ணா
நீ ஒரு கண்ட கணவனை போலத்தானே அண்ணமாரசாமி எங்களுக்குத்தான் ஒரு ஆபத்துன்னு தானே வந்தா.
அண்ணா
தங்கம்மை எந்த காகம்பாரா சீமையில
அண்ணா
தங்கங்காகோம்பாருக்கும் அம்மா இங்க சிட்டு பாரா சீமையில தங்கம்மை எங்க சிட்டு நல்லோ.
பறக்கும் அம்மா.
காகம் பறக்கா சீமைகள் தான் காகமாகப்பட்டதான் பறக்கும், கரிக்குருவியானதான் நாடும்.
அண்ணா
சிட்டு பறக்கா சீமைகள் தானே சிட்டானதான் பறக்கும், சிறுகுருவியானது நாடு தங்கம்மை. அதையும் மீறி அண்ணமார் சாமிக்கு ஒரு ஆபத்தென்று தானே சொன்னார்.
அண்ணா
உனக்காகத்தான் அடையாளங்கள் தானே வைத்துத்தானே செல்கிறோம்.
அண்ணா
அந்த அடையாளத்தை தான் கண்டு கண்டிருக்க தங்கம்மை.
அண்ணா
பொன்னருக்குத்தான் ஆபத்து என்று தானே சொன்னாய். பொன்னானதானே உருகித்தான் பூமியில் தான் போய்விடும்.
அண்ணா
சங்கருக்கு ஆபத்தென்று தானே சொன்னால் சங்கமானதான் உருகித்தான் தரணிகள் தான் போய்விடும். அது மட்டும் தங்கம்மை தங்கம்மை உனக்கு மாங்காயடையாளோ
அண்ணா அண்ணா
தங்காயி உனக்கு ஒரு மல்லிகைப்பூ சோதனையா, அம்மா உனக்கு ஒரு மல்லிகைப்பூ சோதனையோ.
எனக்கு ஒரு மங்காயடையாளோ அண்ணா, எனக்கு ஒரு மல்லிகைப்பூ சோதனைய, இங்கு மல்லிகைப்பூ சோதனைய.
தங்கம்மை உனக்கு தேங்காயடையாளோ
அண்ணா
தங்காயி உனக்கும் தீரும் வேலைக்கும் சோதனையா, உனக்கு ஒரு தீரும் வேலைக்கும் சோதனையோ.
எனக்கு
மாங்காய் அடையாளம் மல்லிகைப்பு தான் சோதனை, தேங்காய் தான் அடையாளம் திருவிளக்கு தான் சோதனை.
அம்மா அண்ணா
அண்ணமார் சாமிகள் தானே வீரமலை கரகத்துக்குத்தான் மன்றி போருக்குத்தான் போனாய். போன இடத்துல தானே நாங்கள் தான் வீரமணமாக படதான் அடைந்து விட்டார்.
அண்ணா
மாங்காய் அழுகிருக்கும் மல்லிகைப்பூ தான் வாடி இருக்கும், தேங்காய் தான் அடைந்திருக்கும், அண்ணன் வைத்த திருவிளக்கு தான் அடைந்திருக்கும் தங்கம்மை.
அண்ணா
இதையெல்லாம் ஒரு அடையாளமாகத்தான் அடைந்து கொள். வாழ மனமேலதான் வவ்வாறுதான் பறக்கும், ஈட்டி மனமேலதான் ஈச்சாடம் தான் பறக்கும் அம்மா.
அண்ணா
அது மட்டும் அல்ல அம்மா தங்கம்மை, நாங்கள் வீரமலை கானகத்தில் தானே மாண்டாலும் பண்ணுகிற அந்த மண்டையைத்தான் சங்காரம் செய்யாமல் தான் நாங்கள் வீரமரணமான அடைய மாட்டோம்.
அண்ணா
அப்படியும் எங்களுக்கு அந்த வன்றி போர்க்களத்தை தான் மரணம் என்றுதான் சொன்னாய். யாராலையும் கையில் அணையம் தானே நாங்கள் புறமுதுகு காட்டி மாண்டு படைய மாட்டோம் தங்கம்மை.
அண்ணா
சேர பிறந்த ஒரு சிவமணிப்பட்டா கூட பிறந்த உக்கிரண்ட வாளினைத்தானே எடுத்து எங்களுக்கு தனக்கு தானே தானே மார்பானதானே குத்தி வீரமரணமானதான் அடைவோம். நாங்கள் மாண்ட களத்தில தானே ரத்த வாடகை பண வாடகை வீசாது தங்கம்மை. மட்டிப்பால் வரி குழந்தை உலகு ஜவ்வாது என்ற நிறுவன பொருட்கள் தானே வீசும். அதை மட்டும் இல்லாமல் அண்ணமார்கள் தானே நாங்கள் மாண்ட இடத்திலே பொன்னரண்டன் மாண்டிடத்தில் தான் பொன்னரலையானது பூத்திருக்கும், சங்கரண்ணன் மாண்டிடத்தில் தான் தங்கரலை தான் பூத்திருக்கும், அத்தவள்ளை மாண்டிடத்தில் தான் அடுக்கரலையான் பூத்திருக்கும், சாம்புகன் தான் மாண்டிடத்தில் தான் சாதி மலையானதான் பூத்திருக்கும் தங்கம்மை. இதையெல்லாம் ஒரு அடையாளமாக அடைஞ்சிக்க தங்கம்மை. பன்றி போருக்குத்தான் அண்ணமார்கள் தானே நாங்கள் தான் போக வேண்டும். போக வேண்டாம் என்று மறுவார்த்தை சொல்லாத தங்கம்மை. தங்கம்மை நீயும் போய் வாங்கள் அண்ணானே.
அண்ணா
தங்காயி அங்கும் போக விடை நீ கோலம்மா, தங்காயி நீ போக விடை தாரும் அம்மா.
தங்காய் இங்க போக விடை கோடம்மா, தங்காய் இங்க போக விடை கோடம்மா, தங்காய் இங்க போக விடை கோடம்மா.
தங்கமே படையா படைகளைத்தான் திரட்டி பாளையங்கள் தான் முட்டமிட்டு நாங்கள் தான் சென்று கொண்டுதான் வருகிறோம்.
அண்ணா
தங்கம்மே போக வேண்டாம் என்றுதான் மறுவார்த்தையாலும் சொல்ல வேண்டாம்.
அண்ணா
ஆ
நாங்கள் தான் எம்பரவே தங்கம்மே.
ஆ
தங்கம்மே என்ற மன்றேய சங்கரிச்சு தங்காயி நாங்க பால எம்மை வாரம் அம்மோ, தங்கம் நாங்க பால எம்மை வாரம் அம்மா.
தங்காயே நாங்க பன்றியத்தான் சங்கரத்து,
தங்கம்மே
தங்காயே நாங்க பாளையமே வாரோம் அம்மா, தங்காயே நாங்க பாளையமே வாரோம் அம்மா.
தங்கம்மே நாங்க அந்த கொம்பான சங்கரிச்சு தங்கம்மே நாக கோட்டையும் வாரம் அம்மா, தங்கம்மே நானும் கோட்டையும் வாரம் அம்மோ.
தங்கமே நாங்க கொம்பனாயம் சங்கரத்து, தங்காயே நாங்க கோட்டைக்கு வாரோம் அம்மா, தங்காயே நாங்க கோட்டைக்கு வாரோம் அம்மா.
ஆனா எம்பரவி அண்ணா அண்ணானுக்கு கழுத்து நேரம் மாலையிட்டு உங்களுக்கு கழுத்து நேரம் மாலையிட்டு
ஆமாங்கோ மாலையிட்டு கழுத்து ரொம்ப மாலையிட்டு.
அண்ணா நானும் கிடக்க நின்னு பாக்கோனு உங்களை கிடக்க நின்னு பாக்கோனு.
நானும் கழுத்து ரொம்ப மாலையிட்டு கழுத்து ரொம்ப மாலையிட்டு.
ஆமாங்க மாலையிட்டு கழுத்து நேரம் மாலையிட்டு
நானும் கிழக்க நின்று பார்க்கோணு, அண்ணா நானும் கிழக்க நின்று பார்க்கோணு.
உங்களுக்கு தோளு நேரம் மாலையிட்டு சாமி உங்க தோளு நேரம் மாலையிட்டு
ஆமாங்கோ மாலையிட்டு தோடு ரொம்ப மாலையிட்டு.
சாமி நானும் தூர நின்னு பாக்கோனு தூர நின்னு பாக்கோனு.
நானும் தோடு ரொம்ப மாலையிட்டு தோடு ரொம்ப மாலையிட்டு.
ஐயா மகம் மாலையிட்டு தோளு நேரம் மாலையிட்டு
நானும் தூரம் நின்னு பாக்கோணு.
அண்ணா.
அண்ணா நானு தூர நின்னு பாக்கோணு.
ஆனா எம்பரவி அண்ணா, உங்களுக்கு கழுத்து நேர மலையிட்டு
ம். தங்கம்மே.
அண்ணா, நான் அந்த கடக்க நின்னு வாக்கோனு, அந்த கடக்க நின்னு வாக்கோனு.
அண்ணா நானு கிழக்க நின்னு பாக்கோணு.
அண்ணா.
அண்ணா நானு கிழக்க நின்னு பாக்கோணு.
அண்ணா, உங்களுக்கு தோள் நேர மலையிட்டு எம்புறவி அண்ணர்களா, நானும் தூரம் நின்னு வாக்கோனு, நானும் தூரம் நின்னு வாக்கோனு.
அண்ணா நானு தூர நின்னு பாக்கோணு.
அண்ணா.